ஹத்ராஸ் கூட்டு நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார் உத்தரப்பிரதேசத்தின் ஹத்ராஸ் மாவட்டம் ரத்திபன்பூரில் சாமியார் பாபா நடத்திய ஆன்மீக பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு நூற்று இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்துவிட்டனர் இந்த விவகாரத்தில் நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழுவைச் சேர்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முக்கிய குற்றவாளியான பிரகாஷ் மதுகர் குறித்து துப்பு கொடுப்பவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி டெல்லியிலிருந்து சாலை வழியாக ஹத்ராஸின் புல்ராய் கிராமத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார் மேலும் காயமடைந்து மீண்டவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் அரவணைத்து அவர் ஆறுதல் தெரிவித்தார் அப்போது இந்த சோக சம்பவம் எப்படி நடந்தது என கேட்டறிந்த காந்தி காங்கிரஸ் சார்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தார் कुछ नहीं कहा बोले पूरी मदद करेंगे आप अच्छा सबगे, अच्छे जांच की मांग के बारे में बोला कि जांच करवाएंगे पूरे मामले की पूछताछ कर रहे थे कैसे क्या हुआ कि जब समापन हुआ तो वहाँ प्रशासन नहीं था ज्यादा अच्छा और फिर मेडिकल में भी ले गए तो वहाँ लापरवाही बहुत थी वहाँ भी कोई सुविधा नहीं थी हो सकता मेरी भाभी कुछ याद थी अच्छा। சத்ராஸ் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார் மேலும் இந்த விவகாரத்தை அரசியலாக்க விரும்பவில்லை என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் மிகவும் ஏழ்மையான குடும்பங்கள் என்பதால் அவர்களுக்கு உத்தரப்பிரதேச அரசு அதிக நிதி உதவி வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார் மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் ராகுல் காந்தி கோரிக்கை விடுத்தார் बहुत परिवारों को नुकसान हुआ है काफी लोगों की मृत्यु हुई है तो, तो की बात? मैं इसको प्रिज्म से नहीं कहना चाहता हूँ मगर प्रशासन की कमी तो है जी और गलतियाँ तो हुई हैं तो ये पता लगाना चाहिए और शायद सबसे जरूरी बात कि कॉम्पेंसेशन सही मिलना चाहिए क्योंकि ये गरीब जी, परिवार है जी, तो, जी, और मुश्किल का समय तो है इनके लिए तो कॉम्पनसेशन ज़्यादा से ज़्यादा और मैं यूपी के चीफ मिनिस्टर से विनती करता हूँ कि दिल खोल के कॉम्पेंसेशन करें கத்ராஸ் துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காங்கிரஸ் உறுதுணையாக இருக்கும் என்றும் அவர்களுக்கு உரிய நீதி கிடைக்க காங்கிரஸ் உறுதியாக போராடும் என்றும் ராகுல் காந்தி நம்பிக்கை அளித்தார்